அன்பு நேயர்களே வணக்கம். திருவோண நட்சத்திரம், அதுவும் ஐப்பசி மாதத்திலே திருவோண நட்சத்திரம். பொதுவாக திருவோண நட்சத்திரம் என்பது ரொம்ப உயர்ந்த நட்சத்திரம், பெருமாளுடைய நட்சத்திரம். திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே அப்படின்னுட்டு பாசுரம். இப்போ திருவோணம் என்பது முப்புரி ஊட்டிய நட்சத்திரம் அப்படின்னுட்டு ஒரு அருமையான ஒரு தொடரை நம்ம வைணவத்தில் உபயோகப்படுத்துவாங்க. அதாவது எந்த ஒரு நட்சத்திரத்திலே பெருமாளும் அவதாரம் பண்ணியிருக்கிறாரோ, எந்த ஒரு நட்சத்திரத்திலே ஆழ்வார்களும் அவதாரம் பண்ணியிருக்கிறார்களோ, எந்த ஒரு நட்சத்திர ஆச்சாரிய மகாபுருஷர்களும் அவதாரம் பண்ணியிருக்கிறார்களோ, அந்த நட்சத்திரத்தை முப்புரி ஊட்டிய நட்சத்திரம் அப்படின்னுட்டு ஒரு சிறப்பித்து கூறுவதுண்டு. இந்த திருவோணத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு பெருமை இருக்கிறது. இந்த திருவோணத்தில் தான் ஒப்பிலியப்பன் அந்த சுவாமியினுடைய அவதார நட்சத்திரம் அது. அதே மாதிரி ஆச்சாரியர் தென்கலையில் ரொம்ப மிகப்பெரிய ஆச்சாரியர். அந்த ஆச்சாரியருடைய திருநட்சத்திரம் யார் அவர்னு சொன்னால் பிள்ளை லோகாச்சாரியர். அந்த பிள்ளை லோகாச்சாரியனுடைய திருநட்சத்திரம் கூட ஐப்பசி திருவோணம். இந்த திருவோணம் என்பது நம்ம விரதம் இருக்க வேண்டிய நாள். பல பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பெருமாளுக்கு விசேஷமான திருமஞ்சனங்களெல்லாம் நடைபெறும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா உள்பிரகார புறப்பாடெல்லாம் இருக்கும். இந்த திருவோண விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு காலையில் சாப்பிடவே மாட்டாங்க. சாயங்காலம் பெருமாளுக்கு பூஜை பண்ணிட்டு அல்லது பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த திருவோண விரதத்தை நிறைவு செய்வார்கள். அப்படிப்பட்ட திருவோணம் ஐப்பசியில் திருவோணத்தில் பிள்ளை லோகாச்சாரியனுடைய திருநட்சத்திர வைபவம். அவரை பற்றி நம்ம நினைக்கும் போதே நம்முடைய உடம்பெல்லாம் சிலிர்க்கும். எப்பேற்பட்ட மகானவர். இன்னைக்கு நம்ம ரங்கநாதரை பார்க்குறோமே, போய் தரிசிக்கிறோமே, நம்பெருமாளை தரிசிக்கிறோமே, அந்த நம்பெருமாளை 48 ஆண்டு காலம் திருவரங்கத்திலே இல்லாமல் போயிட்டார். அந்நிய படையெடுப்பு நடந்த பொழுது அந்த நம்பெருமாளுக்கு சோதனை வந்து விடுமோ என்று நினைத்து அந்த நம்பெருமாளை அந்த இடத்திலே இருந்து வெளியில எடுத்துக்கிட்டு போயிட்டு பல பல ஊர்களுக்கு அந்த நம்பெருமாள் பயணப்பட்டு 48 வருஷம் கழிச்சு தான் திரும்ப வந்தார். அங்கே அந்நியர்கள் படையெடுத்து வருகிறார்கள் என்ன பிள்ளை லோகாச்சாரியருக்கு தகவல் கிடைக்குது. அப்போ அவருக்கு 118 வயசு. அந்த 118 வயசு அந்த முதுமையை பொருட்படுத்தாமல் எதிர்கால சந்ததியர்களுக்கு இந்த சனாதன தர்மத்தையும் இந்த பெருமாளையும் காப்பாற்றி தர வேண்டுமே அப்படி என்று நினைத்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு வந்து கல் திரையிட்டு முன்னாடி ஒரு பின்னமான பெருமாளை வச்சுக்கிட்டு உபயநாச்சிமார்களோட நம்பெருமாளை வந்து ஒரு மூடு பல்லக்கிலே எழுந்தருளை பண்ணி கொண்டு அப்படியே தெற்க ரகசியமாக போறார். இந்த படைகள் துரத்திக்கிட்டு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மதுரைக்கு போகிறார். மதுரைக்கு போனவனே அடர்ந்த வனப்பகுதி. இன்னைக்கு யானைமலைன்னு சொல்கிறோமே, இந்த மதுரை என்ட்ரு ஆகும்போது மேலூர் பக்கத்தில் யானைமலைன்னுட்டு இருக்கும். அங்கே விவசாய பல்கலைக்கழகம் இருக்குது. அந்த யானைமலை மிகுந்த அடர்ந்த வனமாக இருந்தது. திருமாலிருஞ்சோலைக்கு போகிறதுக்காக அவர் போகிறார். அந்த ஆனைமலையிலே இன்னைக்கு கொடிக்குளம் அப்படின்னுட்டு ஒரு ஜோதிஷ்குடி அப்படின்னுட்டு ஒரு ஊர், அந்த சின்ன ஊர் அது. அது பார்த்தோம்னா அங்கே ஒத்த கடையிலேருந்து உள்ளே போனால் அந்த இடத்த அடையலாம். அந்த நரசிம்மர் சன்னதியும் பக்கத்திலேயே இருக்குது. அந்த இடத்துல ஒரு குகையில் வச்சு அந்த பெருமாளை காப்பாற்றுறார். பெருமாள் தான் நம்மளையெல்லாம் காப்பாற்றணும். ஆனால் கலிகாலத்திலே அச்சாரூபமாக இருக்கக்கூடிய பெருமாள் இவர்களெல்லாம் நம்மிடத்திலே எந்த பரிவோடு இருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக அவனே ஒரு சோதனை நடத்துறான். இல்லாட்டி அந்நியர் படையெடுப்பை தூக்கி எறிகிறது அவனுக்கு பெரிய வேலையான்னா, அவனுடைய சக்கரம் எந்த வேலை வேணும்னாலும் பண்ணுவேன். ஆனாலும் எனக்காக ஒரு பக்தன் இருக்கிறானா, என்னிடம் பிரியம் கொண்டவன் இருக்கிறானா, பிரேம பாவத்தோடு இருக்கிறவன் இருக்கிறானா என்று நினைக்கின்ற பொழுது பிள்ளை லோகாச்சாரியர் தன்னுடைய வயோதிகத்தை கூட பொருட்படுத்தாமல் அடியேன் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த தள்ளாத வயதில் அந்த நம்பெருமாளை எழுந்தருளை பண்ணி கொண்டு அந்த மக்களோட சேர்ந்து அந்த குகையிலே வச்சு காப்பாற்றுகிறார். அப்படி காப்பாற்றிய அந்த பிள்ளை லோகாச்சாரியனுடைய திருநட்சத்திரம் தான் இந்த ஐப்பசியில் ஓணம். ரொம்ப அழகா ஒரு ஸ்லோகம் சொல்லுது. துலாயாம் சிரவணே ஜாதம். துலா துலா என்று சொன்னால் ஐப்பசி மாதம், சிரவணம் என்று சொன்னால் இந்த திருவோண நட்சத்திரம், ஜாதம்னா அவதரித்தவர் அர்த்தம். லோகாரியம் அகம் ஆஸ்திரயே, அந்த லோக குருவாகிய பிள்ளை லோகாச்சாரியாரை நான் ஆசிரியிக்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ணபாத தனயம், அவங்க அப்பா பேரு கிருஷ்ணர் ரெண்டு பேர், வடக்கு திருவீதி பிள்ளை நம்பிள்ளையினுடைய சீடர், அவருடைய திருக்குமாரர் தான் இவரும். இவருக்கு பின்னாடி ஆச்சாரிய இருதயத்தை எழுதிய அழகிய மணவாள பெருமாள் நாயனாரும். இவர் திருவோணத்தில் பிறந்தார், அவர் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தார். அப்படி கிருஷ்ணபாத தனயம் தத் பதாம்புஜ சம்ஸ்ருதம் என்னட்டு அவருடைய இந்த அவதாரத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்லோகம். அப்படி அவர் இந்த கிருஷ்ணபாதருக்கும் வடக்கு திருவீதி பிள்ளைக்கும் ஸ்ரீரங்க நாச்சியாருக்கும் அவதரித்தவர், பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தவர். நம்ம ஒரு குடும்பம் குழந்தை குட்டின்னா கூட அந்த பெருமாளை கவனிக்க முடியாது, இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தை வளர்க்க முடியாதே என்று நினைத்து கொண்டு இவரும் சரி இவருடைய திருத்தம்பியும் சரி ரெண்டு பேருமே கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தவர்கள். முழுக்க முழுக்க அவர் எழுதின புத்தகங்கள் எல்லாம் ரகசிய நூல்கள்னு சொல்லுவான். வைஷ்ணவ சித்தாந்தத்தை தெரிந்து கொள்வதற்கு ஆழ்வார்கள் பாசுரத்திலே நம்ம பெருமாளை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதில் இலைமறை காய்மறையாக இருக்கக்கூடிய சித்தாந்தங்களை எல்லாம் ரகசிய நூல்களிலே பொதித்து கொடுத்தவர் யார் என்று சொன்னால், ரகசிய நூல்களுக்கெல்லாம் பெரிய சிம்மாசனாதிபதியாக இருந்த பிள்ளை லோகாச்சாரியார் தான். அவர் தான் அஷ்ட தசா ரகசியங்கள். என்ன பேரு? அஷ்ட தசா ரகசியங்கள், 18 ரகசியங்கள். அந்த 18 ரகசியங்கள் அவர் இந்த வைஷ்ணவ உலகத்துக்கு தந்தார். அதுல ஸ்ரீ வசனபூஷணம் என்னட்டு ஒரு அற்புதமான ஒரு நூல். மணவாள மாமுனிகள் ரொம்ப ஆச்சரியப்படுற, அன்ன புகழ் முடும்பை அண்ணல் உலகாசிரியன் இன்னருளால் செய்த கலை யாவையிலும் உன்னில். அவர் நிறைய கிரந்தங்கள் எழுதினார். அத்தனை கிரந்தங்களும் ஒரு எடை போட்டு பார்த்தா எது இருக்கும்? திகழ் வசனபூஷணத்தின் சீர்மை ஒன்றுக்கில்லை. புகழல்ல இவ்வார்த்தை, நான் வேணுமென்னே சொல்லல, மெய் இப்போது அதுதான் உண்மை. ஸ்ரீ வசன பூஷணம் என்பது ஒரு பூஷணம், ஒரு பெரிய மணியாரம் மாதிரி. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பெருமாளை எல்லாம் நித்திய திருவாராதனமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். முடியல, தூக்கிட்டு வந்த களைப்பு கிட்டத்தட்ட ஒரு 130 கிலோமீட்டர் நடந்து, பஸ்ஸா வேற வேற ஏதாவது ஒரு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கா, சிஷ்யர்களோட போய் இருக்கிறார். முடியல அவரால். 118 வயசு வயோதிகம். இனி தான் இருக்க மாட்டோம், இதை அடுத்தவர்களிடத்திலே கொடுக்க வேண்டும் என்று சொன்ன உடனே அந்த இடத்திலேயே அவர் அப்படியே மோட்சத்துக்கு எழுந்தருள்கிறார். அந்த இடத்துல பள்ளிப்படுத்துறாங்க. இப்படி ஆச்சாரியர்களை எல்லாம் பள்ளிப்படுத்திய இடத்துக்கு திருவரசுன்னுட்டு பேர். அந்த திருவரசு மதுரை கொடிக்குளத்துல இன்னைக்கு இருக்கு, அவருடைய திருவரசு இருக்கு. அந்த திருவரசுக்கு பக்கத்திலேயே திருவாய்மொழி பிள்ளையினுடைய திருத்தாயார், அந்த அம்மா, அவங்க கூட அந்த இடத்திலே சாத்வீக நாச்சியாருன்னுட்டு அவங்களுக்கு பேரு. ஆச்சாரியனுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆச்சாரியன் பரமபதத்துக்கு போயிட்டாருன்ன உடனே நான் மட்டும் இங்கே எப்படி இருப்பேன்னுட்டு அந்த அம்மாவும் உடனே பரமபதிச்சுட்டாங்க. அந்த ரெண்டு பேர் திருவரசும் அந்த இடத்துல இருக்கு. மதுரையில இந்த ஐப்பசி திருவோணத்துல இன்னைக்கு அந்த திருவரசுல ஒரு மிகப்பெரிய விழா நடத்துகின்றார்கள் மதுரையில இருக்கக்கூடிய திருமாலடியார்கள் எல்லாம். இன்னைக்கு 30ஆம் தேதி அந்த விழா மதுரையில நடக்கிறது. பஸ் வசதியெல்லாம் இருக்கு. பஸ் வசதி மாட்டுத்தாவணியிலேருந்து அந்த கொடிக்குளம் போறதுக்காக பஸ் வசதி, மினி பஸ் வசதியெல்லாம் இருக்கு. நீங்க ஒத்த கடையிலேருந்து கூட உள்ள போகலாம், ஆட்டோ வச்சுக்கிட்டு போகலாம். அங்கே பரம பாகவதர்கள் எல்லாம் ஒரு 1000 பேர் ஒன்றாக கூடுவார்கள். அன்னைக்கு திருமஞ்சனம் சேவா காலமெல்லாம் உண்டு. முதல் நாள் ததி ஆராதனம், அடுத்த நாள் ததி ஆராதனம் உண்டு. நிறைய சொற்பொழிவுகள் நடக்க இருக்கின்றன. இதிலே எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் அந்த திருவோண விரதத்தோடு பிள்ளை லோகாச்சாரியாரனுடைய அந்த தியாகத்தையும் நம்ம மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். பிள்ளை லோகாச்சாரியார் திருவடிகளே சரணம் என்னட்டு ஒரு வார்த்தை சொன்னாலும் போறோம், நமக்கு அந்த ஆச்சாரியனுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஆச்சாரியனுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டா அந்த அரங்கனுடைய அனுகிரகம் தானே கிடைக்கும். காரணம் என்ன, இந்த ஆத்மாவுக்கு ஆச்சாரிய அபிமானம்தான் உத்தாரகம்.